எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்த்திகை மாதத்தில் இருக்கோம் நம்ம. அந்த கார்த்திகை மாதத்தோட சிறப்புகள் என்ன, இந்த மாதத்தில் நம்ம எந்தெந்த தெய்வத்தை வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். மேலுமே இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா பல்வேறான அதிசயங்கள் இருக்குங்க. அது என்ன, இந்த மாதத்தோட அற்புதங்கள் என்ன அப்படிங்கிறத எல்லாமே நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலுமே இந்த மாதத்தில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம் இதை தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஆன்மீக வழிபாடு, விரதம் கடைபிடிப்பதற்கான ஒரு அற்புதமான மாதம் அப்படிங்கிறதும், திருமணங்கள் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ஏற்ற ஒரு மாதம் அப்படிங்கிறதும் அனைவருக்குமே தெரியும். ஆனால் இதை தாண்டி கார்த்திகை மாதத்திற்கு வேறு என்னவெல்லாம் சிறப்புகள் இருக்குது, இந்த மாதத்தில் எந்தெந்த தெய்வங்களை நம்ம எப்படி வழிபட்டால் நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Iniyaval Urchagam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களை கொண்டு அதிகளவு மழை பொழியும் ஒரு கார்காலங்க. காந்தல் பூக்கள் அதிகம் மலரும் இந்த மாதம். அதனால இந்த மாதம் கார்த்திகை என பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுது. மேலுமே கார்த்திகை மாதத்துல சிவலிங்கத்தை நெய்யினால அபிஷேகம் செஞ்சு வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால அர்ச்சனை செஞ்சு வழிபட்டாலே குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கி வழியுங்க. விருச்சிக ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் இந்த மாதத்துல மன சேர்க்கை, உடல் சேர்க்கை, கர்ப்பதானம் ஆகிய இவற்றில் பிரச்சனைகள் எதுவுமே வராது. எனவே தான் கார்த்திகை மாதத்தை திருமண மாதம் அப்படின்னு கூட இந்து சாஸ்திரமே சொல்லப்படுதுங்க. மேலுமே இந்த கார்த்திகை மாதத்துல நாள்தோறுமே சூரிய உதயத்தின் போது நீராடுபவங்க சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணிய பலன்களையுமே அடையுவாங்க. மேலுமே இந்த விஷ்ணு பகவானை கார்த்திகை மாதத்துல புஷ்பங்களால அர்ச்சித்து பூஜை செய்யறவங்க தேவர்களும் அடைய அரிதான மோட்ச நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே கார்த்திகை மாதத்துல விஷ்ணு பகவானை துளசி இலையால அர்ச்சனை செய்யறவங்க பகவானுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசி இலைகளுக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனை அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த கார்த்திகை மாதத்துல விளக்கு தானம் செய்யறவங்க பிரம்மஹத்தி முதலான தோஷங்கள் இருந்தும் விடுபட முடியுங்க. கார்த்திகை மாதத்துல பார்த்தீங்களா மாமிசம் இது எல்லாத்தையுமே ஒழித்து விரதம் அனுஷ்டிப்பவங்க சகல பாவங்கள் இருந்து விடுபட்டு விஷ்ணு பாதத்தை அடையவாங்க. மேலுமே இந்த கார்த்திகை மாதத்துல மாமிச ஆகாரத்தை நீங்க கைவிடவங்க புழு பூச்சிகளை பிறவி எடுப்பாங்க அப்படின்னு கூட பத்ம புராணமே சொல்லப்படுதுங்க. மேலுமே இந்த டைம்ல பார்த்தீங்களா அசைவ உணவை முக்கியமாக உண்ணக்கூடாதுங்க. முருகப்பெருமானுக்கு இரண்டு நட்சத்திரங்கள் உகந்தது. ஒன்று விசாக நட்சத்திரமும் மற்றொன்று கார்த்திகை நட்சத்திரமும் தாங்க. வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தன்னைக்கு பிறந்தவங்க. அதனால விசாக நட்சத்திரமும் முருக கடவுளுக்குரியதாயிற்று. சிவபெருமானோட நெற்றி கண்ணிலிருந்து தீப்பொறிகளாக தோன்றி சரவண பொய்கையில் குழந்தையாய் தவழ்ந்த முருகனை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததுனால கார்த்திகையும் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாக ஆகிறதுங்க.
மேலுமே கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியோடு கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரமும் முருக வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளுங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு திருநாளன்னைக்கு தீபங்கள் ஏற்றி முருகனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. மேலுமே கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு பூமிக்கு ரொம்ப அருகில சந்திரன் வருகிறது. அன்றைய தினம் சிவசக்தி சமேதராய் பூமிக்கு மிக அருகே வந்து இறைவனும் இறைவியும் அருள் பாலிக்கிறாங்க. கார்த்திகை திருவோணம் ஆகிய இரு நட்சத்திரங்களும் நல்ல சக்தி தருவதனால இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலுமே இந்த நாட்களில் விரதம் இருப்பது அனைத்து விதமான கஷ்டங்களுமே தீரும். கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளையிலுமே தீபம் ஏற்றுவதும் எல்லா மங்களங்களையுமே தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும் அற்புதமான மாதம் தாங்க இந்த கார்த்திகை மாதம். மேலுமே இந்த மாதத்தில் தினமுமே விளக்கேற்ற முடியாதவங்க கூட துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய மூன்று தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க. மேலுமே கார்த்திகை மாதத்தோட தொடக்கத்திலும் முடிவிலுமாக இரு நாட்களில் கார்த்திகை நட்சத்திரம் வருவதனால இரண்டாவது வரும் நாளில் கொண்டாடுவது மரபாகவும் இருக்குங்க. கார்த்திகைகளில் முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செஞ்சு வழிபட்டாலே குழந்தை பாக்கியமானது கிடைக்குங்க. வெண்கலம் அல்லது வெள்ளி விளக்குல நெய் இட்டு தீப ஒளியோட வேதம் அறிந்த விற்பன்னருக்கு தானம் அளித்தாலே இல்லத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாமே மகிழ்ச்சியாக நடக்க ஆரம்பிக்குங்க. மேலுமே கார்த்திகை மாதம் முதல் நாளில் காவேரியில் நீராடினாலே ஐப்பசி மாதத்தில் நீராடும் துலா ஸ்னாப் பலனையும் இரு இந்த ஒரே நாளில் பெற முடியும் அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. மேலுமே கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வருவது ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமாகவும் சொல்லப்படுது. கார்த்திகையில் கிரிவலம் வரும் பொழுது மழை பெய்ய நேரிட்டால் அந்த மழையில் நனைந்தாலே தேவர்களோட ஆசி கிடைப்பதாக ஒரு ஐதீகமாகவும் சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலையே கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு தேவர்களும் ரிஷிகர்களும் முனிவர்களும் வலம் வந்திருக்கிறாங்க. இந்திரன், வருணன், வாயு, குபேரன், யமன் ஆகியோரும் வலம் வந்திருக்கிறாங்க. மகாவிஷ்ணு மகாலட்சுமியோட வலம் வந்திருப்பதாக புராணங்கள் கூட சொல்லப்படுதுங்க. கார்த்திகை மாதத்துல ஏகாதசிக்கு அடுத்த நாள் பார்த்தீங்களா துளசி தேவியை மகாவிஷ்ணு மணந்ததாக புராணமே சொல்லப்படுது. மகாவிஷ்ணு நெல்லி மரமாக தோன்றியவர் அப்படிங்கிறதுனால கார்த்திகை ஏகாதசி அன்னைக்கு துளசி செடியோட நெல்லி மரத்தடியில் பூஜை செய்யறது ரொம்ப நல்லதுங்க. மேலுமே கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மட்டும் போற்றப்படுகிறது. இதனால் யமவாதனை பயமானது நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகன் சன்னதியில் தீபங்கள் ஏற்றி வழிபட சகல சௌபாக்கியங்களுமே நம்மளோட வாழ்க்கையில் பெற முடியும். கார்த்திகை மாத திங்கட்கிழமையில் திருக்குற்றாலத்தில் நீராடி குற்றாலநாதரையும் அன்னை குல குழல்வாய் மொழி அம்மையாயும் வழிபடுவதால் செய்த பாவங்கள் அனைத்துமே தீருங்க. கார்த்திகை மாதம் பௌர்ணமி திதி இன்னைக்கு நாயுருவி வேரினை பறித்து வீட்டுக்கு எடுத்து வந்தாலே தன லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாகவும் சொல்லப்படுது.
அடுத்ததாக பார்த்தோமா, கார்த்திகையில் சோமவார விரதம் இருப்பது பாவங்களை விரட்டுங்க. கார்த்திகை மாதம் காவேரியில் நீராடுவது, தீபம் தானம் செய்வது, வெண்கல பாத்திரம் தானியம் பழம் தானமாக கொடுக்கறது உங்களோட வாழ்க்கையில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. கார்த்திகை புராணத்தை கேட்டாலே நோய் ஏழ்மை அகலுங்க. கார்த்திகை மாதம் செய்யும் தானத்துக்கு இருமடங்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் அதிகாலையில் நீராடி கடவுளை வழிபட்டாலே துன்பங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்குங்க. இந்த மாதம் பார்த்தீங்களா நெல்லிக்கனி தானம் செய்தாலே உயர் பதவியானது கிடைக்கும். இந்த மாதத்தில் ஆலயத்தை சுத்தம் செய்தால் அளவிடற்கரிய பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. கார்த்திகை மாதம் பகவத்கீதை படித்தாலே மன அமைதி நம்மளுக்கு கிடைக்கும். மேலுமே தீப திருநாளன்னைக்கு கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினாலே கஷ்டங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். மேற்கு திசை நோக்கி ஏற்றினால் கடன் தொல்லையானது முழுமையாக நீங்கும். அதே மாதிரி கார்த்திகை மாத துவாதசி நாளில் ஏழைகளுக்கு அன்னதானம் செஞ்சாலே கங்கை கரையில் ஆயிரம் பேருக்கு அன்னமிட்ட பலனானது நமக்கு கிடைக்குங்க. மகாவிஷ்ணு கஸ்தூரியால் அலங்கரித்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செஞ்சு வழிபட்டாலே தேவாதி தேவர்களால் பெற முடியாத பாக்கியத்தை கூட நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே இந்த மாதத்தில் கார்த்திகையில் மகாவிஷ்ணு விஷ்ணுவின் சன்னதிக்கு நேரே அமர்ந்து கொண்டு பகவத்கீதையோட விபூதி யோகம், பக்தி யோகம், விஸ்வரூப யோகம் இது எல்லாத்தையுமே பாராயணம் செய்வதனால சகல பாவங்கள் நீங்குவதோட புண்ணியங்களும் நம்ம வந்து சேருங்க. நவகிரக மூர்த்திகள் விரதம் அனுசரித்து வரம் பெற்ற கார்த்திகை ஞாயிறு விரத விரதத்தை முதல் ஞாயிறு தொடங்க பன்னிரெண்டு வாரங்கள் கடைபிடிச்சாலே நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்துமே நீங்கி சிவசக்தியோட பேரருளானது நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஆண்டுதோறுமே கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலை ஐந்து முதல் ஆறு மணிக்கு சிவபெருமானும் பார்வதி தேவியும் அஸ்திர தேவரோடு பிரகார வலம் வந்து குப்த கங்கையின் கிழக்கு கரையில் ஆசி வழங்கி அருள்கிறாருங்க. கார்த்திகை மாதத்தோட ஞாயிற்றுக்கிழமையில இந்த குப்த கங்கையில் நீராடினாலே பிரம்மஹத்தி தோஷங்கள் அதுவும் தீரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம செஞ்ச பாவம் மற்றும் மன சஞ்சலத்தால் ஏற்பட்ட பாவங்கள் இது எல்லாமே நீங்கிவிடும் அப்படின்னு பிரம்மாண்ட புராணம் கூட சொல்லப்படுதுங்க. இந்த இவ்வளவு புண்ணியத்தை கொடுக்கும் இந்த கார்த்திகை மாதத்தோட முப்பது நாட்கள்லையுமே அதிகாலையில் நீராடி சிவ விஷ்ணு பூஜைகள் மற்றும் தீப தானம் செஞ்சு வீட்டோட எல்லா இடங்களிலும் தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபட்டாலே குறைவற்ற மகிழ்ச்சி ஏற்படும் அப்படின்னு புராணங்கள் கூட சொல்லப்படுதுங்க. மேலுமே சென்னை திருவொற்றியூர் அதிபுரீஸ்வரர் கோவிலில் புற்று வடிவமான லிங்கத்தை திருமேனியில் புனுகு தைலம் சாத்தி கவசம் போட்டிருப்பார். கார்த்திகை பௌர்ணமி தொடங்கி மூன்று நாட்கள் மட்டும் இங்கு கவசம் இல்லாத ஈசனை நம்மளால் தரிசிக்க முடியுங்க. இப்படி தரிசிக்கிறதுனால அளவில்லாத நமக்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும்.
மேலுமே இப்படி ஒவ்வொன்றுமே இந்த கார்த்திகை மாதத்தோட சிறப்புகள் நம்ம சொல்லிக்கொண்டே போகலாங்க. அவ்வளவு சிறப்புகள் நிறைந்தது தாங்க இந்த கார்த்திகை மாதம். தமிழ் மாதங்களில் கார்த்திகை மாதம் ஆன்மீக ரீதியாகவும் ரொம்ப முக்கியம் வாய்ந்தது மாதமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் கருமேகங்கள் சூழ நல்ல மழை பொழிந்து பூமி செழிக்கும் மாதம் தாங்க இந்த கார்த்திகை மாதம் பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த வருடத்தோட கார்த்திகை மாதம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடங்குகிறதுங்க. இந்த கார்த்திகை மாதத்தோட முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. எல்லாருமே இந்த சிவபெருமான் அருளால் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாகவே அமையட்டுங்க. இறை வழிபாடு இந்த செய் மாதத்தில் ரொம்ப சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் ஐயப்ப பக்தர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கும் மாதமும் இந்த கார்த்திகை மாதம் தாங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் விரதம் இருந்து ஐயப்பனை வழிபட்டாலே அனைத்து விதமான கஷ்டங்களுமே தீருங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம கார்த்திகை மாதத்தோட சிறப்புகள் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.